திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் பொங்கலதார் சென்னை குளிர் வெண் குடை ஒன்று இவ் அங்கன் உலகளித்தலான். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டும் மேருவலம் திரிதலான். மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாமநீர் வேரி உலகிற்கு அவன் அழிபோல் மேல் நின்று தான் சுரத்தலான். பூம்புகார் போற்றுதும் பூம்புகார் போற்றுதும் வீங்கு நீர் வேரி உலகிற்கு அவன் குலத்தோடு ஓங்கி பிறந்தொழுகலான். இப்படி தெய்வத்தையும் தேசத்தையும் போற்றுவதோடு அரசனுக்கும் போற்றி சொல்லுகின்றார் இளங்கோவடிகள். அப்பேற்பட்ட அந்த நாடு எது? நாகநீள் நகரோடு நாகநாடு அதனோடு புகநீர் புகர்மன்னும் புகார் நகரது தன்னில் மாகவான் நிகர்வன்மை மாநாயகன் குலக்கொம்பர் ஈகைவான் கொடியன்னாள் ஈராறாண்டு அகவையாள். இப்படி நாகநாட்டோடும் சொர்க்க நாட்டோடும் சேர்த்து வைத்து எண்ணப்படுகின்ற அளவுக்கு மிகப்பெரிய செல்வத்தை உடைய அந்த புகார் நகரத்திலே மாநாயகன் என்று ஒரு வணிகன், அவனுடைய மகள் மிகப்பெரிய செல்வன். அந்த செல்வந்தனுடைய ஒரு மகள். அவள் எப்பேற்பட்டவள்? போதிலார் திருவினாள் புகழுடை வடிவென்றும் தீதிலா வடமீனின் திறம் இவள் திறமென்றும் மாதரார் தொழுதியத்த வயங்கிய பெருங்குணத்து காதலால் பெயர் மன்னும் கண்ணகி என்பாள் மன்னோ. இலக்குமீனுடைய அழகு இவளுடைய அழகை ஒக்கும் என்றும், அருந்ததனுடைய கற்பு இவளுடைய கற்பையை ஒக்கும் என்றும், மாதர்கள் தொழுது ஏத்தி வணங்குகின்ற அளவுக்கு குணமுடையவள், பெரும் குணமுடையவள். இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும் குணங்களெல்லாம் இவளை வந்து காதலிக்குமா, அப்பேற்பட்ட குணமுடையவள். அவள் பெயர் கண்ணகி. ஈராறாண்டு அகவையாள், 12 வயதை உடைய ஒரு பெண். பொதுவாக மற்ற கதைகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். அந்த கதையினுடைய நாயகனைத்தான் புலவர்கள் கவிஞர்கள் முதலிலே அறிமுகப்படுத்துவார்கள். ஆனால் சிலப்பதிகாரத்திலே நமது ஆசிரியர் இளங்கோவடிகள் ஒரு புரட்சியை செய்கிறார், ஒரு மாற்றத்தை செய்கிறார். என்ன? இந்த சிலப்பதிகாரம் என்று சொல்லப்படுகின்ற இந்த கதை அவளால் தான் உருப்பெறுகிறது. கதையினுடைய நாயகி அவள். ஆதலால் கண்ணகி முற்கூறினார்.
அதே புகார் நகரத்திலே இன்னொரு செல்வன். அவன் சாதாரண செல்வந்தன் அல்ல, இருநிதி கிழவன், மிகப்பெரிய செல்வந்தன். ஒருதனை குடிகளோடு உயர்ந்தோங்கு செல்வத்தான். அரசனை முதல் வைத்து எண்ணப்படுகின்ற அரசன், அந்தணன், வணிகன், வேளாளன் என்று சொல்லப்படுகின்ற அந்த வரிசையிலே மூன்றாவதாக வந்து மிகப்பெரிய செல்வந்தத்தை ஈட்டி இருக்கக்கூடிய அந்த வணிக குலத்திலேயும் முதலிலே வைத்து எண்ணப்படுகின்ற அளவுக்கு செல்வமுடையவன் இருநிதி கிழவன். சங்கநிதி, பதுமநிதி என்று சொல்லப்படுகின்ற இரண்டு நிதி, கடல் வழியும் தரை வழியும் வருகின்ற செல்வத்தை சேர்க்கின்ற நிதி, இப்படி இரண்டு வழியிலையும் வருகின்ற செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கின்றவன் மாசாத்துவான். அவனுடைய மகன் மண் தேய்த்த புகழினான், மதிமுக மடவார்தம் பண் தேய்த்த மொழியினார் ஆயத்தும் பாராட்டி கொண்டு ஏத்தும் செவ்வேளென்று இசை போக்கி காதலால் கொண்டேத்தும் கடமையான் கோவலன் என்பான் மன்னோ என்பார். மண் தேய்த்த புகழினான், மிகச்சிறந்த புகழை வாழ்ந்த இளம் வயதிலேயே கூட புகழ் பெற்றுத்தான் அவன் பூங்கா நகரத்துல விளங்கி இருக்கிறான். அவனுடைய புகழ் பெருக்கத்தினாலே மண் தேய்ந்து விட்டதான், மண் சிறுத்து விட்டது என்று சொன்னால் அந்த இளமையிலே அவன் நல்லவன் தான். எல்லா விதத்திலையும் நம்ம பார்த்தோம்னா கதையினுடைய போக்கிலே அவனுடைய பாத்திரம் நல்ல பாத்திரமாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படி கெட்டு போனான், ஏன் அப்படி அவன் சீரழிவதற்கு காரணம் யாராக இருந்தார் என்பதை பின் சொல்லுகிறேன். ஆனால் தொடக்க காலத்தில் அவன் புகழ் வாய்ந்தவனாக நல்லவனாகத்தான் இருக்கிறான். அவனுடைய அழகு, அவனுடைய உரு, அதையும் சொல்லுகிறார். செவ்வேள் முருகப்பெருமான். பொதுவாக புராணங்களிலேயும் இலக்கியங்களிலேயும் அழகுக்கு முருகப்பெருமானை சொல்லுவார்கள், மன்மதனை சொல்லுவார்கள். ஆனால் மன்மதனே பின்னாடி உருவிலி, உருவில்லாதவன் என்று கொண்டு விடுகிறார்கள். மன்மதனுடைய அந்த உருவத்துக்கு ஒரு வண்ணம் சொன்னால் அந்த வண்ணம் நீல வண்ணமாவோ அல்லது ஒரு கொஞ்சம் கருப்பு கலந்தோதான் இருக்கும். ஆனால் நல்ல சிவந்த வண்ணத்தோடு அழகிய உருவத்தோடு இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அதனால்தான் அவனுக்கு செவ்வேள் என்று பெயர். அன்று போல கோவலன் இருக்கிறான்னு சொன்னா கோவலனுடைய அந்த வண்ணத்தையும் இளங்கோவடிகள் நமக்கு காட்டுகிறார் என்று அர்த்தம். இப்படி முருகப்பெருமான் போல பெண்கள் மத்தியிலே, பூம்புகாரில் இருக்கக்கூடிய பெண்கள் மத்தியிலே அவன் பாராட்டப்படுகின்ற தன்மையை உடையவனாக இருக்கிறான். அதற்கு இன்னும் சில நண்பர்கள் சில பேர் வேறு விதமாகத்தான் அதற்கு நம் பொருள் சொல்வார்கள். அது நமக்கு தேவையில்லை. முருகப்பெருமான் என்ற அளவுக்கு முருகப்பெருமானை ஒத்த அழகும் தன்மையும் செல்வமும் உடையவன் கோவலன் என்ற அளவிலே நாம் நிறுத்திக் கொள்வோம்.
இப்ப புகார் நகரத்துல இரண்டு பெரிய செல்வந்தர்கள். இப்ப நம்ம இந்தியாவில செல்வந்தர்கள்னு பார்த்தோம்னா நாங்க அந்த காலத்துல வந்து டாடா பிர்லாங்குவோம். இப்ப அம்பானி அதானிங்கிறான். இந்திய பெருநிலத்துல எத்தனையோ பணக்காரர்கள் இருந்தால் கூட எல்லாராலையும் அடையாளம் காணப்படுகின்ற மிகப்பெரிய பணக்கார குடும்பங்கள் டாடா, பிர்லா, அம்பானி, அதானி. இப்ப டாட்டாவுக்கு ஒரே ஒரு பையன் வச்சுக்குவோம் உதாரணத்துக்கு, பிர்லாவுக்கு ஒரே ஒரு பெண்ணு தான். ஆக ஒரு குளத்துல ஒரு குறவு குட்டின்னு சொல்றது கிராமங்கள்ல. இப்பேற்பட்ட செல்வந்தனுக்கு ஒரே பையன் ஒரே அப்பா. அந்த ரெண்டு பேருக்கும் கல்யாணம் செய்யணும், திருமணம் செய்ய வேண்டும் என்று தந்தையர் முடிவெடுத்த அந்த கல்யாணம் எப்படி இருக்கும்? இப்ப கூட பணக்காரர்கள் உலகம் தழுவியும் சரி இந்தியாவிலையும் சரி, இந்த பணக்காரர்கள் என்று சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய செல்வந்தர்கள் நடத்துகின்ற கல்யாணம் திருமணம் அவர்களுடைய செல்வ சிறப்பை செழுமையை காட்டுவதற்காக இருக்கும். அந்த முறையிலே இந்த கோவலனுக்கும் கண்ணகிக்கும் திருமணத்தை நடத்த அவர்கள் முடிவெடுத்தார்கள்.